வணக்கம். பசியின் வாசிப்புகளில் கம்ப இராமாயணம் யுத்த காண்டம் பகுதியில் திருமுடி சூட்டுப் படலத்தின் இரண்டாம் பாகம். மாருதி சென்ற பின் பரதன் வசிஷ்ட முனிவரையும் அந்தணர்களையும் அழைத்து வருக என்று சொல்லி சுமந்திரனை அனுப்பினான். சுமந்திரன் விரைந்து போய் வசிஷ்டருக்கு செய்தியை கூறினான். அவர் உடனே புறப்பட்டு வந்தார். எல்லோரும் எழுந்து துதித்து அவரது திருவடிகளை வணங்கி நின்றார்கள். அவருக்கு பொன்னாசனத்தை சுட்டிக்காட்டி அதில் அமருமாறு அவரை பணிவுடன் வேண்டினான் பரதன். முனிவர் அதில் அமர்ந்தார். பரதன் அவரை நோக்கி, முனிவர் பெருமானே, எமது தமையனார் முடிசூடும் பொருட்டு காப்பு நாணை அணிவதற்குரிய நாளை சொல்லியருள்வீர் என்று வேண்டினான். பூமாதேவியோடும் திருமகளோடும் கூடி மனமகிழ்ந்து இனிதாக நெடுங்காலம் ஸ்ரீராம பிரான் அரசு செய்வதற்கு உண்டான காப்பு நான் பூணுவதற்கு நாளையே சிறந்த நன்னாளாகும் என்று முனிவர் தெரிவித்தார். காப்பு நாணுக்கு நாள் குறித்த வசிஷ்ட முனிவர் பின்பு பிரகஸ்பதி போன்ற மந்திர விதிகளில் வல்லவர்களோடு கூடி ராமருக்கு முடிச்சூட்டுகின்ற வேளையையும் நாளையும் ஆராய்ந்து குறித்தார். அதனை பலருக்கும் விரைவில் சொல்லி அனுப்பினார். ஸ்ரீராமபிரானின் முடிச்சூட்டு விழாவை பற்றி கேள்விப்பட்டதும் மூவுலகத்தவர்களும் அயோத்திக்கு வந்து சேர்ந்தார்கள். அப்போது வசிஷ்ட முனிவருடனும் பரதனும் சுக்ரீவனும் விபீஷ்ணனும் ஜாம்பவானும் அங்கதனும் மற்றமுள்ள வீரர்கள் யாவரும் சென்று ராமரை தொழுது, ஐயனே, உமக்கு நாளை முடிச்சூட்டு விழாவாகும் என்று தெரிவித்தார்கள். வசிஷ்டர் தசரத மைந்தரை பார்த்து, வீரரே, நாளையே நீர் முடிப்புனைவதற்கு நன்மையுடன் கூடிய சிறந்த நன்னாளாகும். அதற்கு உண்டான சிறந்த கடமைகளை நீர் விரைந்து செய்வீர் என்று சொல்லிவிட்டு விடைபெற்றுச் சென்றார். பிரம்மதேவன் ராமரின் முடிச்சூட்டு விழாவை கேள்விப்பட்டு அயோத்தியாபுரியில் சிறந்த ஒரு மண்டபத்தை உடனே அமைக்குமாறு மயனிடம் கூறினான். அவ்வாறே மயன் உலகமெல்லாம் கொள்ளவல்ல பெரிய மண்டபம் ஒன்றை ஒரு குற்றமும் கூற முடியாது விளங்குமாறு அன்றைக்கே கட்டி முடித்தான். புண்ணிய நீர்களை கொண்டு வருவதற்கு சென்ற அனுமன் அந்நீர்களுடனே திரும்பி வந்தான். மன்னர்கள் பலர் வெண்கொற்ற குடையின் நிழலிலே பல நூற்றுக்கணக்கான ரத்தின குடங்களை யானைகளின் மேல் ஏற்றிக்கொண்டு காலம் என்னும் ஊதுகருவி ஆரவாரிக்கவும் பலவகை வாத்தியங்களும் சங்குகளும் ஒலிக்கவும் சரயு நதிக்கு சென்று அக்குடங்களிலே அதன் புனித நீரை கொண்டு வந்தார்கள். மாணிக்க பலகையும் வைரத்தால் இழைத்த கால்களும் கொண்டு ஆணி பொன்னால் செய்யப்பட்ட பீடத்தை கொண்டு வந்து மயன் கட்டிய பளிங்கு மாடத்தில் வைத்தார்கள்.
ராமபிரான் சீதையோடு சென்று அப்பீடத்தின் மேல் அமர்ந்தார். அப்போது மங்கள கீதங்கள் பாடவும் வேத ஒலி முழங்கவும் சங்குகள் குமுறவும் தாளமும் மத்தளமும் ஒலிக்கவும் மற்றும் பல வகையான வாத்தியங்களும் ஆரவாரிக்கவும் பூமழை பொழியவும் தேவர்கள் தனித்தனியாக வந்து ஸ்ரீராமரை நீராட்டினார்கள். பின்னர் தவமுனிவர்களும் வேத அந்தணர்களும் அமைச்சர்களும் சான்றோர்களும் அவரை நீராட்டினார்கள். கடைசியாக சுக்ரீவனும் மற்ற நண்பர்களும் அனுமனும் விபீஷணனும் அவரை நீராட்டினார்கள். முன்பு திருமாலின் திருவடிகளை பிரம்மதேவன் கழுவியதால் தோன்றிய கங்கையை சிவபெருமான் தனது சடாமுடியில் ஏற்றான். இப்போது ஸ்ரீராம பிரானை நீராட்டிய நீரினால் உண்டான வெள்ளத்தை அந்த சிவபெருமான் எங்கே ஏற்று வாழ்வான் என்று அக்காட்சியைக் கண்ட புலவர்கள் எல்லோரும் கூறினார்கள். நீராடி முடித்து சீதையோடு ராமபிரான் இருந்த அந்த அழகிய காட்சியை கண்டவர்கள் எல்லோரும் பிறப்பென்கிற பிணிகள் தீரப் பெற்றார்கள். முடிச்சூட்டு விழா சடங்குக்கு வேண்டிய பொருட்களையெல்லாம் மாதவர்கள் கூற சுமந்திரன் அமைச்சர்களோடு விரைந்து கொண்டு வந்து சேர்த்தான். எல்லா பொருட்களும் வந்ததும் முன்னே செய்ய வேண்டிய சடங்குகளையெல்லாம் வசிஷ்டர் இனிது செய்து முடித்தார். சீதா பிராட்டியுடன் வந்து சிங்காதனத்திலே ராமர் அமர்ந்தார். அச்சிங்காதனத்தை அனுமன் தாங்கவும் அங்கதன் உடைவாள் ஏந்தி நிற்கவும் பரதன் வெண்கொற்றா குடைப்பிடிக்கவும் லக்ஷ்மணனும் சத்திருக்கனும் வெண்சாமரை வீசவும் திருமகள் வசிக்கின்ற திருவெண்ணை நல்லூருக்கு மன்னனான சடையப்ப வள்ளலின் குலத்து முன்னோர்கள் மகுடத்தை எடுத்துக் கொடுக்கவும் அதனை வாங்கி வசிஷ்ட முனிவர் ஸ்ரீராம பிரானுக்கு சூட்டினார். சிறந்த நன்னாளில் நல் முகூர்த்தத்தில் மூ உலகும் துள்ளி கழிக்க பிரகஸ்பதியும் சுக்கராச்சாரியரும் போன்ற புரோகிதர்கள் விதித்த முறைப்படியே மகுடத்தைச் சூடிய ராமர் மிக பொலிவோடு திருமாலைப் போலவே அப்போது தோன்றினார். மூ உலகத்தவர்களும் தாமே முடிச்சூட்டிக் கொண்டது போல ராமபிரான் முடிச்சூட்டிக் கொண்டதை கண்டு மகிழ்ந்து தமது துன்பம் நீந்தார்கள். தமது பட்டாபிஷேகம் முடிந்ததும் ராமர் பரதனுக்கு இளவரசு பட்டம் கட்டி அவனை தமது செங்கோலை நடத்துமாறு கட்டளையிட்டு அளவற்ற போகங்களை நாளும் அனுபவித்து கழித்தார். தொடரும். வசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே, லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களையும் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. ராமாயணம் முடிய போகுது, அடுத்து என்ன வரும்னு யூகிச்சு கமெண்ட்ல பதில் சொல்லுங்க. நன்றி.